எதிரிகளாக இருந்தாலும் முனாபிக்கீன்களாக இருந்தாலும் அது மத்திய மாநில அரசுகளாக யாராக இருந்தாலும் சரி அவருடைய அனைத்து சதிகளையும் ரப்பு நாளுமே முடிவெடுத்துள்ளார் இந்த கட்டடம் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் தான் எளிமை ப்ராப்பர்ட்டி என்கின்ற ஒன்றில் இந்த சொத்து வருகின்றது இதை இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு வாக்கிலே இந்த சொத்தை வந்து நமக்கு முன்னாடி இருந்த நிர்வாகத்தின் சார்பாக கிடைக்கப்பட்டு நாம இந்த அலுவலகத்தை நடத்திட்டு வரோம் இரண்டாயிரத்தி பதினேழு ஆளுகின்ற பாஜக அரசு அவர்கள் அதானி அம்பானிகளுடைய எளிமை ப்ராபர்ட்டியை முக்கால்வாசி இந்த இந்தியாவிலே முடக்கி வைத்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு ஆதரவாக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் எளிமை ப்ராப்பர்ட்டியை அரசு அரசுடனாக ஆற்றுவது அந்த அடிப்படையில் கார்பேட்டு அரசுகளுக்கு ஆதரவாக இந்த சொத்துக்களை எல்லாம் மத்திய அரசு கையகப்படுத்தக்கூடிய வேலையை செய்து வருகின்றது நம்முடைய சொத்தையும் அவர்கள் கையகப்படுத்துவதாக இருந்தால் முறைப்படி சட்ட ரீதியான நோட்டீஸ் நமக்கு வழங்க வேண்டும் ஆனால் எந்தவிதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் இன்றைக்கு சீல் வைப்பதற்காக வந்தார்கள் அவர்களை அல்லாருடைய அருளை கொண்டு மக்கள் சக்தியை வைத்து நான் உருவாக்கி இருக்கின்றோம் என்று சொன்னால் ஏகத்திய சொந்தங்கள் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையாக முதல்வர் பயணம் செய்யக்கூடிய பயணத்தை முற்றுகை அறந்து போன ஆளுகின்ற பாசிச அரசாங்கங்கள் அவர்கள் உடனடியாக இங்கே வந்த இந்த மத்திய அரசுடைய அதிகாரிகளுடைய மேலதிகாரிகளுக்கு கமிஷனர் வாயிலாக செய்திகள் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக மேலிடத்து வந்து செய்தியை வட்டி அவர்கள் இந்த இந்த வைக்கக்கூடிய விட்டு அவர்கள் வந்து பின்வாங்கி இருக்கின்றார்கள் இரண்டு நாள் அவகாசம் இருக்கின்றார்கள் நாம் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்குண்டான வேலையை நாம் தொடங்கிவிட்டோம் நீங்க அனைவரும் துவா செய்யுங்க இதற்கான ஸ்டே வாங்குவதற்குண்டான வேலைகளை ஜமாத்தின் சார்பாக நாம செய்ய இருக்கின்றோம் உங்களுடைய வேலையெல்லாம் எந்த ஒரு தரத்திலே அடைதான் நீங்கள் வருகிறாய் இந்த சோதனையை சாபாயட்டாய உயிரை இலக்கணம் தயாரா அன்புள்ள அல்லாஹ் Allah உடைய உதவி நமக்கு எல்லா காலகட்டத்திலும் கட்டத்திலும் என்ன செய்யும் நிற்கும் இந்த கொள்கைக்காகவே வாழ்ந்து கொள்கைக்காகவே மரணிக்கக் கூடியவராக அல்லாஹ் நம்மூலவாக அன்புள்ள சகோதரர்களே நாம காலையிலே அழைப்பு விடுத்தது ஒரு மாவட்டத்தில் இருந்து ரொம்ப சொற்பமான எண்ணிக்கை உள்ள எல்லளத்தை அழைப்பு விடுத்திருந்தோம் பிறகு அதிகாரிகளுடைய போக்கு நடவடிக்கைகளை பார்த்து விட்டு நாம் அறிவித்த மாத்திரத்திலேயே அபாதில் தலைவர்களாக ஆயிரக்கணக்கில் கூடிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹால மறுமையில் அதற்குண்டான கூடிய வாரி வாங்குவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் அடுத்தடுத்து நீங்க ஜமாத்துடைய தொடர்புடைய நம்ம சொல்லக்கூடிய தகவல்களை வந்து எதிர்பார்த்தீங்க வந்தவர்களுக்கு உண்டான கூடிய ரத்தனாளர்களின் வாரி வழங்குவாங்க அமைதியான முறையில் நீங்க கலந்து செல்லலாம் ஓதிக்கீங்க